அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு. இவ்வளவு தடபுடலா? அது காமராஜர் முதல்வராக இருந்த சமயம். திருச்சியில் ஒரு கிராமத்தில் ஒரு மிகப்பெரிய பிரமுகர் வீட்டில் விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. காமராஜர் வருகிறார் என்ற மாத்திரத்தில் கல்யாண வீடு போல அந்த வீட்டை விளக்குகளால் பிரகாசம் அடைய செய்தார் அந்த பிரமுகர். அத்துடன் ஊரில் இருந்த முக்கியஸ்தர்கள் அனைவருமே அந்த விருந்துக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். காமராஜரோ அங்கு வருவதற்கு முன்னர் சுற்றுப்புற கிராமங்களுக்கெல்லாம் சென்று மக்களின் நிலையை அறிந்து கொண்டார். பின்னர் அந்த முக்கிய பிரமுகரின் வீட்டிற்கு சென்றார். அங்கே நடந்த தடபுடலை எல்லாம் கண்டு கடும் கோபம் கொண்டார். அத்துடன் அந்த பிரமுகரை பார்த்து, இதெல்லாம் என்னையா கூத்து? அவன் அவன் கிராமத்தில் கஞ்சி தண்ணி இல்லாமல் இருக்கான். நீ என்னடானா நான் வரேன்னு இவ்வளவு செலவு செஞ்சு வச்சிருக்கேன். உன்னை யாரையா இவ்வளவு செலவு செய்ய சொல்லி சொன்னது? போ போ, எனக்கு பசிக்கல என்றார். அது கேட்டு அந்த பிரமுகர் வருத்தம் அடைந்தார். அதை கண்ட காமராஜர், சரி சரி, எனக்கு வெறும் ரச சோறு போதும், கொஞ்சம் குடு, அது போதும் என்றார். அந்த பிரமுகரும் காமராஜர் கேட்டபடி ரசம் சோறு கொடுத்து செய்த தவறை மன்னிக்கும்படியாக கேட்டார். காமராஜரும் அதனை மன்னித்தார். நன்றி, வணக்கம். தொடரும்.